ஏய், திண்டு போடு முன்னால. அப்படி போடு. பூ முன்னால போட்டு திண்டு.
சாமி நோன்பு சாட்டலாங்களா? சாமி நோன்பு சாட்டலாங்களா? சாமி காளியம்மன் நோன்பு சாட்டலாங்களா? முந்தி முந்தி நாயகரே, முக்கண்ணர் தன்மகனே, கந்தனுக்கு முன்பிறந்த கச்சி கணபதியே, ஆறடி பிள்ளையாரே, அரச மரத்து நாயகரே, உச்சி பிள்ளையாரே, உன்பாதம் நான் பணிந்தேன். வடக்கே பிறந்தவளாம், வடதேசம் ஆண்டவளாம், வண்ணாயிரம் மாரியோடு வதம் செய்து வந்தவளாம், எண்ணாயிரம் மாரியோடு எதிர்பூசை கொண்டவளாம், தந்தி மறைச்சு தனி பூசை கொண்டு எருது மேலேறி எருமைக்கடாய் காவல் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி வருகிற செவ்வாய்க்கிழமை இன்னும் 8ஆம் நாள் ஸ்ரீ காளியம்மனுக்கு திருக்காப்பும் திருக்கல்யாணமும் நடைபெறுகிறபடியால் தெருத்தூத்தி மணல் பரப்பி தென்னம்பாலை விரிச்சு நிறுத்தி நம்மாட்டு சாணம் நம்மாட்டு கோமயம் கொண்டு வந்து வீட்டுக்கு வீடு தெருவுக்கு தெருவு சுத்தாங்கம் செய்து வீதி எங்கும் வேப்பிலை தோரணமிட்டு வண்ண கோலமிட்டு அம்மனை தரிசிப்போருக்கு பட்டிலில் பாலும் தொட்டிலில் குழந்தையும் ஆலம் மரம் போல் தளதளைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் மரம் போல் முசியாமல் வாழ்ந்திருக்க சாட்டி வரும் பறையனுக்கு சாட்டு மாவும் சாட்டு பணமும் தவறாம தாங்க சாமியோ. முந்தி முந்தி நாயகரே, முக்கண்ணர் தன்மகனே, கந்தனுக்கு முன்பிறந்த கச்சி கணபதியே, ஆறடி பிள்ளையாரே, அரச மரத்து நாயகரே, உச்சி பிள்ளையாரே, உன்பாதம் நான் பணிந்தேன். வடக்கே பிறந்தவளாம், வடதேசம் ஆண்டவளாம், வண்ணாயிரம் ஆரியோடு வதம் செய்து வந்தவளாம், எண்ணாயிரம் ஆரியோடு எதிர்பூசை கொண்டவளாம், தந்தி மறைச்சு தனி பூசை கொண்டு எருது மேலேறி எருமக்கிடாய் காவல் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி தெருத்தூத்தி மணல் பரப்பி தென்னம்பாலை விரிச்சு நிறுத்தி நம்மாட்டு சாணம் நம்மாட்டு கோமயம் கொண்டு வந்து வீட்டுக்கு வீடு தெருவுக்கு தெருவு சுத்தாங்கம் செய்து அம்மனை தரிசிப்போருக்கு பட்டியில் பாலும் தொட்டில் குழந்தையும் ஆல மரம் போல் தளதளைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் மரம் போல் முசியாமல் வாழ்ந்திருக்க சாட்டி வரும் அரையனுக்கு சாட்டு மாவும் சாட்டு பணமும் தவறாம தாங்க சாமியோ.